மந்தைவெளி பஸ் ஸ்டாண்டு பிச்சைக்கார சங்க தலைவர் அவர்களே, ராயபுரம் மீன் மார்க்கெட்டு பிச்சைக்கார தலைவர் அவர்களே, வண்ணாரப்பேட்டை பூங்கா பிச்சைக்கார தலைவர் அவர்களே, அம்மா தாயே வணக்கம்.
பாஜக கொடிக்கம்பத்தை அகற்ற வந்த ஜேசிபி வாகனத்தை தாக்கிய புகாரில் தேடப்பட்டு வந்த பாஜக பிரமுகர் அமர் பிரசாத் ரெட்டி தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
பிரசாத் ரெட்டியை தொடர அளவுக்கு இங்க எவனும் ஆளு கிடையாது, புரியுதா?
நீ க்ளோஸ்ல.
சூப்பர் சூப்பர். மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது.
மாமா, காஞ்சி போன பூமி எல்லாம் வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும். அந்த நதியே காஞ்சி போயிட்டா.
மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது.
எல்லாம் அவங்க கவலையை தெய்வத்துக்கிட்ட முறையிடுவாங்க. ஆனா தெய்வமே கலங்கி நின்னா.
மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது.
அது வேற ஒண்ணும் இல்லண்ணே, பாக்கெட்ல இருந்து ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து தாராளமா செலவழிச்சேன், அதுக்கு உள்ள புடிச்சு போட்டாங்க.
இல்லடா, அது அநியாய அக்கிரமா இருக்கு. ஒரு தனி மனிதன் பாக்கெட்ல இருந்து ஐநூறு ரூபாய் எடுத்து செலவு பண்ற கூட இந்த நாட்டில் சுதந்திரம் இல்லையா?
அது ஏன் பாக்கெட்ல என்ன, அடுத்தவன் பாக்கெட்டு.
நேரடியா டைரக்டா வந்துடுறேன். நீ ஒழுங்கா இருந்தனா அட்லீஸ்ட் இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு எதை தட்டிக்கிட்டு காப்பாத்தி போலாம் ஆட்சியை. இப்படியெல்லாம் பண்ணேன்னா ஆட்சி கவுந்துரும் ராஜா, கண்டிப்பா ஆட்சி கவுந்துரும், கவுத்துருவோம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இப்படியெல்லாம் நீ பண்ணக்கூடாது. ஏன்னா ஹிந்துக்கள் இனிமேல் டாலரேட் பண்ண மாட்டாங்க, இனிமேல டாலரேட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இத்தனை நாள் அவங்க வெயிட் பண்ணது ஒரு சரியான தலைவன் அவங்களுக்கு கிடைக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால சொல்றேன், நீ யாருக்கிட்ட வேணாலும் வச்சுக்க, தலைவர் annamalai கிட்ட மட்டும் வச்சுக்காத ராஜா.
நிறுத்துடா, என்றா பேசுறீங்க எடுபட்ட நாய்களா?
நான் உ- நான் உன் நல்லதுக்கு சொல்றேன். ஒரு நேரத்துல நம்ம வந்து பழகி இருக்கோம், அதனால சொல்றேன். ரொம்ப மோசமான ஆளுப்பா அவரு.
எதனால டாக்டர் இப்படி ஆச்சு?
சின்ன வயசுல இஷ்டத்துக்கு அரைப்படல் அடிச்சா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்.
போலீசார் திடீர்னு போலீஸா மாறிட்டாருன்னு உன் நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாரு. சும்மா யோசிச்சு பாரு. ஒரு பத்து நிமிஷம் ஒரு போலீஸா மாறிட்டார். நாங்களாம் கஷ்டப்பட்டு ஒரு அரசியல்வாதியாவே கொண்டு போயிட்டு இருக்கோம்.
நானே எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா. எங்க அப்பா
அண்ணன் சீமான் வருவாருடா, உங்களை ஒழிச்சிருவாருடா என்று ஏகத்துக்கும் போலீசாரிடம் வம்பிழுத்து வாங்கி கட்டிக்கொண்ட குடிகார தம்பிகள் இவர்கள்தான்.
வாதத்தை வச்சுக்கிட்டு சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிய தம்பி, என்ன சாதனை பண்ணிட்டு வந்திருக்க, அடிச்சு கிழிங்கடே.
ரத்தமும் வார்த்தையும் சிந்தினால் அள்ள முடியாது கட்டப்பா.
இனிமே இந்த பக்கம் உங்களை பார்த்தேன் வெட்டி புதைச்சு தென்னங்கண்டு நட்டு போடுவேன்.
அண்ணா அண்ணா சொன்ன கேளுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணே. நான் ஒரே ஒரு வாட்டி அண்ணன் பேசிக்கிறேண்ணே. அண்ணா நான் சொன்னேன் அண்ணன் கேட்பாண்ணே. சொன்னா கேளுங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே ப்ளீஸ்ண்ணே.
எங்க போற மனுஷனை ஏன்டா கூப்பிடுற?
நான் சின்ன பையன் தானே, என் மேல கை வச்சு விட்டேன். எங்க அண்ணன் சிங்கத்து மேல கை வச்சு.
எது சிங்கமா? நாயப்படம் உன்ன சிங்கம்னு?
உங்க அண்ணன் என்ன பெரிய வெண்ண?
நீ யாருகிட்ட வேணாலும் வச்சுக்க, தலைவர் annamalai கிட்ட மட்டும் வச்சுக்காத ராஜா. நான் உ- நான் உன் நல்லதுக்கு சொல்றேன். ஒரு நேரத்துல நம்ம வந்து பழகி இருக்கோம், அதனால சொல்றேன். ரொம்ப மோசமான ஆளுப்பா அவரு. போலீசார் திடீர்னு போலீஸா மாறிட்டாருன்னு உன் நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாரு. சும்மா யோசிச்சு பாரு. ஒரு பத்து நிமிஷம் ஒரு போலீஸா மாறிட்டார். நாங்களாம் கஷ்டப்பட்டு ஒரு அரசியல்வாதியாவே கொண்டு போயிட்டு இருக்கோம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
தமிழ்நாடு காவல்துறை வந்து கைது செய்யப்பட உங்களுக்கு தகவல் வந்து
I am waiting.
A few moments later.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க. அங்க பாரு.
சென்னையில் annamalai வீட்டின் அருகே பாஜக கொடிக்கம்பத்தை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்த பாஜகவினரை போலீசார் கைது செய்தனர்.
ஆமா வாங்கம்மா, எங்கம்மா ஏன்னா எங்க பாட்டு சாடிறாங்கம்மா.
வந்துருங்கம்மா. ஐயோ.
என்ன பாட்டு கேக்குறீங்க?
நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க ப்ரோ.
உங்க ஃபேவரட் சிங்கர் யாரு?
It's complicated bro, உங்களுக்கு புரியாது.
சொல்லுங்க ப்ரோ, இதுல என்ன இருக்கு?
நரேந்திர மோடி ப்ரோ.
ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரே ஓனர், வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் போயிருக்கு. வண்டி ஜீட்டா மாடல் இது. நாலு புது டயர் இருக்கும். உள்ள இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே புதுசு. வண்டி எக்ஸலண்டா இருக்கும். கலர் கலர் நல்ல கலரு. அஞ்சு எழுபத்தஞ்சு கேக்குறோம், பட் ஃபைனல் ரேட்டு அஞ்சு அறுபது பண்ணலாம். பினான்ஸ் ஆப்ஷனும் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு இது.
ராக் சந்திர மண்டலத்தை போய் சந்திர மண்டலத்துல சரிப்பா மனிதர்கள் குடியேறலாம். முதல்ல யாரை ஏத்துவ? இந்துவையா, இஸ்லாமியரையா, கிறிஸ்தவரையா? உன்னை போய் உன் நாட்டு மக்களை குடியேற்றி விட்டு ரஷ்யா அமெரிக்காலாம் வேடிக்கை பார்த்து உட்காந்துருக்குமா? தெண்ட காசு, கர்மாந்திரம் பிடிச்ச காசு.
எகத்தலமாவ பேசுற பிறந்த நாட்டை தப்பா பேசுறது பெத்த தாய் அசிங்கப்படுத்துறதுக்கு சமண்டா.
பேரிழப்பா பாக்குறேன் நான். ரொம்ப நெருக்கம். ரெண்டாவது ஒரு அப்பா பிள்ளை போல எங்களுக்குள்ள ஒரு பாச பிணைப்பு.
எங்களெல்லாம் பார்த்தா நெத்தியில பைத்தியக்காரன் எழுதியிருக்கான்.
எனக்கு அவருக்கு இந்த உரையாடலுக்கு, டேய் நீ வந்து பேசி பேசி நிறைய இளைஞர்களை உன் பக்கம் இழுத்துட்டாயிடா, உன் பக்கம் இழுத்துட்டாயிடா டாயிடா.
நாங்க வேணா ஒரு அஞ்சு பேர் ஒன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டுங்களா?
இந்த க கற்ப கிரகத்துக்கு நான் வரக்கூடாது, கோயிலுக்குள்ள நுழையக்கூடாது அப்படிலாம் இருந்த இடத்துல என் தம்பி அகத்தியன் இருக்கா, ஐயாவோட பேரன். அவன் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு இந்த நீ பூஜை பண்ணுன்ட்டான். உள்ளே போய் கோயிலுக்குள்ளே போய் நான் பூஜை பண்ணேன்னு வச்சுக்கிறீங்களா, நான் மணி அடிச்சு ஏ நான் ஆராதனை காட்டி தீப ஆராதனை காட்டி நான் வழிபட்டேன். ஏ நான் ஆராதனை காட்டி தீப ஆராதனை காட்டி நான் வழிபட்டேன். பங்காரடிகளார் அவரை பார்க்க போகும்போது அம்மா அவருடைய துணைவியார், டேய் உன் பேச்சுல இருக்கிற வேகம் நம்ம கட்சியின் வளர்ச்சியில இல்லடா, கவனம் பண்ணு கவனம் பண்ணுடா அப்படின்னு. அப்புறம் ரெண்டாண்டு கழிச்சு இப்ப போகும்போது இல்லடா எல்லா கிராமங்களையும் வளர்ந்துருச்சுடா, டேய் நல்லா வந்துருச்சுறாங்கிறாங்க.
பொய் குடிச்சிட்டு வந்துட்டு பொய்.
எண்ணி ஏழே செகண்ட்ல நான் உன்னை மேல அனுப்புறேன். புரியல? அங்க பாரு.
இந்த ஜனங்களை பயமுறுத்தணும்னா அப்பப்ப மர்டர் பண்ணணும், இல்ல பால் குடிக்கணும்.
குடிடா, நல்லா குடி.
உனக்குள்ள இருக்கிற வெறி வேற எவங்கிட்டையும் பார்க்கல.
உன்னோட ஆளுங்க உன்னை பார்த்தா பயப்படுவாங்க, ஆனா என்னோட ஆளை பார்த்தா எனக்கே பயம். அங்க பாருங்கண்ணா.
நாம் ஆகச் சிறந்தவர்கள். ஏனென்றால் நாம் ஆகச் சிறந்தவர்கள், அதனாலேயே நாம் ஆகச் சிறந்தவர்கள்.